அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறுவயதிலேயே பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படலாம். மூன்று வயதில் அஜீரண கோளாறு, ஐந்து வயதில் ஜுரம், ஏழு வயதில் இரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, பதின்மூன்று வயதில் உயரமான இடங்களிலிருந்து விழுவதால் ஏற்படும் காயங்கள், பதினாறு வயதில் நாய்க்கடி, இருபத்திரண்டு வயதில் விஷத்தால் பாதிப்பு, இருபத்தெட்டு வயதில் பெண்கள் தொடர்பாக ஏற்படும் சிக்கல்கள், முப்பத்தாறு வயதில் ஜுரத்தால் ஏற்படும் நோய்கள் போன்றவை வாழ்க்கையின் முக்கிய கட்டங்களில் தோன்றக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு உடல்நலம் முழுமையாக சரியிருக்காது. இருப்பினும் அவர்கள் உடல்நிலை குறித்த கவலைகளில் பெரிதாக ஈடுபடமாட்டார்கள். நோய்கள் முற்றிய பிறகுதான் மருந்து குறித்து யோசனை செய்வார்கள். சிறிது குணமானவுடன் உடனே வேலை அல்லது மற்ற செயல்பாடுகளுக்கு புறப்படுவார்கள். அவர்களுக்கு கக்குவான் இருமல், இரத்த கோளாறு போன்றவை அடிக்கடி ஏற்படக்கூடும். ஆனால் எந்த நோயும் தொடர்ந்து நீண்ட நாட்கள் இருக்காது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் முக்கியமான நோய்களில் கை, கால்களில் வலி, நரம்பு கோளாறுகள், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இரத்த அழுத்தக் கோளாறு போன்றவை அடங்கும். மயக்கம், தலைச்சுற்றல், இருதயத்துடிப்பு அதிகமாகுதல் போன்றவை ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை அதிகரிக்கக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் உடல்நலப் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அவர்களுக்கு இரத்த சோகை, கர்ப்பப்பை கோளாறுகள் மற்றும் இரத்தம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நல்ல வாழ்வாதாரம் மற்றும் செல்வம் பெறும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் உடல்நிலையில் தொடர்ந்து கவனமுடன் இருப்பது அவசியம்.